பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன். பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன்.
வணக்கம் நண்பர்களே. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இன்று நடைபெற்றது. அந்த பிட்டுக்கு மண் சுமந்த லீலை, அதாவது அதனுடைய கதையை பற்றி பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். பிட்டுக்கு மண் சுமந்த வரலாறு. மதுரையை அரிமர்த்தன பாண்டியன் ஆட்சி செய்தபோது வைகை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வைகை ஆற்று வெள்ளம் கரையை உடைத்து கொண்டு மதுரையை அழிக்கும் அபாயம் ஏற்பட்டதால் பாண்டிய மன்னன் அமைச்சர்களை கலந்து ஆலோசித்தான். அந்த ஆலோசனையில் வீட்டுக்கு ஒருவர் மண் சுமந்து வைகை கரையை வலுப்படுத்தும் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் மதுரை நகரில் வசித்து வரும் வந்தி எனும் மூதாட்டி பிட்டு சுடும் தொழில் செய்து வந்தார். முதலில் சோமசுந்தர கடவுளுக்கு பிட்டை படைத்துவிட்டு பின்னர்தான் ஏனையோருக்கு விற்பனை செய்வது இவரது வழக்கம். வைகை கரையை வலுப்படுத்த மன்னன் ஆணைப்படி வீட்டுக்கு ஒருவர் சென்றனர். ஆனால் வந்தி என்ற பாட்டி தனக்கு யாரும் இல்லையே என சோமசுந்தர கடவுளை நினைத்து வேண்டினார். அடியவருக்கு அருளும் இறைவன் வந்திக்கும் அருள் செய்ய பிட்டுக்கு மண் சுமக்கும் கூலி தொழிலாளியாய் வந்தியிடம் வந்து சேர்ந்தார். கூலியாக பிட்டை பெற்றுக்கொண்ட இறைவன் மண் வெட்டியுடன் வைகை நதிக்கு வந்தார். வைகை கரைக்கு வந்த இறைவன் மண் சுமந்து கரையை வலுப்படுத்தாமல் நீரில் குதித்தும் மற்றவர்கள் சுமந்து வரும் மண்ணை கீழே தள்ளிவிட்டும் ஆடியும் பாடியும் விளையாடியுள்ளார். இதை கவனித்த காவலர்கள் உடனடியாக மன்னனிடம் சென்று முறையிட்டனர்.
வைகை நதிக்கு வந்த மன்னன் ஆத்திரம் அடைந்து தனது தங்க பிரம்பால் இறைவனின் முதுகில் ஓங்கி அடித்தான். இறைவன் மீது பட்ட பிரம்படி மன்னன் உட்பட உலக மக்கள் அனைவரின் மீதுமாக விழுந்தது. இந்திராதி தேவர்களையும் அந்த அடியின் வழி விட்டு வைக்கவில்லை. எல்லா உயிர்களுக்கும் அந்த அடி விழுந்தது. அதன் பிறகு மறைந்து போன இறைவன் நந்தி முதலிய கணாதிபதிகளுடன் வானத்தில் தோன்றி வந்தி மூதாட்டிக்கு அருள் புரிந்து அவளை தன்னோடு வானுலகம் அழைத்துச் சென்றார். சோமசுந்தர பெருமானின் இந்த திருவிளையாடலை கண்ட மன்னனும் மக்களும் இறைவனை தொழுது நின்றனர். ஏற்கனவே குதிரை அனைத்தும் நரியாக மாறிய குற்றத்துக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அமைச்சர் மாணிக்க வாசகரை சிறையிலிருந்து மன்னர் விடுவித்தார் என்பது புராண வரலாறு. இந்த பிட்டுக்கு மண் சுமந்த லீலை முடிந்தவுடன் சொக்கநாத பெருமானின் திருவிளையாடல்களான கருங்குருவிக்கு உபதேச லீலை, நாரைக்கு முக்தி அளித்த லீலை, மாணிக்கம் விற்ற லீலை, தருமிக்கு பொற்குழி வழங்கிய லீலை, உளவாக்கோட்டை அளித்த லீலை, பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை, சைவ சமய ஸ்தாபித லீலை ஆகியவை நடைபெறும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன். பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன். ஈசன் உமையை தனிடம் சுமந்தவன். தில்லையாடும் நடராஜன் உமையை தனிடம் சுமந்தவன். பூதகணத்தலைவன் நாட்டியத்தின் முதல்வன் கைலையங்கிரி இறைவன் கைலை வாழும் சிவன். பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன்.
சிவன் ஆட உமை சேர, சிவன் ஆட உமை சேர ஆனந்த தாண்டவம் அரங்கேற உலகாளும் சிவன் ஆட அண்ட சராசரம் அசைந்தாட. சிவனாட உமை சேர ஆனந்த தாண்டவம் அரங்கேற உலகாளும் சிவனாட அண்ட சராசரம் அசைந்தாட. நரம்பினை வீணையின் கம்பியாய் ஆக்கி இசையினை மீட்டிய ராவணனை அவன் பக்தியை மெச்சி வரம்பல தந்து அருளிய நந்தி வாகனனே. மலைமகனே கலைமகனே என் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் கலந்தவனே. பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன். மீனாட்சி கல்யாண, மீனாட்சி கல்யாண வைபவ மதுரையில் நடந்தேற திருமால் தன் திருத்தங்கை கைகளை பரமனின் கரம் சேர்க்க. மீனாட்சி கல்யாண வைபவ மதுரையில் நடந்தேற திருமால் தன் திருத்தங்கை கைகளை பரமனின் கரம் சேர்க்க. வஸ்திரமாய் புலித்தோலினை சாத்தி கழுத்தினில் பாம்பினை சுற்றியவன் இன்று தேவர் வியந்திடும் திருமுகம் காட்டி அழகினிருப்பிடமாகியவன். ஈசனவன் சுந்தரேசனவன் ஸ்ரீகாளஹஸ்தியில் வாழ்கின்ற இறைவனவன். பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன். பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன். ஈசன் உமையை தனிடம் சுமந்தவன். தில்லையாடும் நடராஜன் உமையை தனிடம் சுமந்தவன். பூத கணத்தலைவன் நாட்டியத்தின் முதல்வன் கைலையங்கிரி இறைவன்.
கைலையங்கிரி இறைவன், கைலையங்கிரி இறைவன்.